ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று ஐம்பத்து மூன்று. ஓம் ஜகத் பிரபவே நமக. எல்லா உலகிற்கும் நாயகனாக இருப்பவருக்கு நமஸ்காரம். ஒரு சில குடும்பங்களுக்கோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கோ பிரபுவாக, அதாவது நாயகனாக இருப்பது என்பதே ஒரு பெரிய விஷயம். அப்படி பிரபுவாக இருப்பவர் அந்த குடும்பங்கள் அல்லது சமூகத்தைச் சேர்ந்த எல்லா உறுப்பினர்களுடையவும் பொறுப்புகளை ஏற்று அவர்கள் நலமாக வாழ தேவையானவற்றை செய்து தர வேண்டும். ஒரே சமயத்தில் தம்மை சேர்ந்தவர்கள் பலரின் தேவைகளை கவனிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் அந்த பிரபு தமது பிரதிநிதிகளை கொண்டாவது அவர்களுக்கு சரியான நேரத்தில் உதவிக்கரம் நீட்ட வேண்டும். பாபாவை சேர்ந்தவர்கள், பாபாவை பற்றி நினைப்பு இல்லாதவர்கள் கூட அவர்கள் உலகில் எந்த பாகத்தில் இருந்தாலும் தேவைகள் ஏற்படும் போது இன்றும் பாபா ஏதோ ஒரு விதத்தில் உதவிக்கு வருவதை செவி உறுகிறோம். ஆகவேதான் பாபா உலகிற்கே பிரபு அல்லது நாயகனாகிறார். ஸ்லோகம் முன்னூற்று ஐம்பத்து நான்கு. ஓம் ஜெகநாதாய நமக. உலகிற்கே நாயகனாக இருப்பவருக்கு நமஸ்காரம். ஒரு சிறு குடும்பம் அல்லது குழுவிற்கு தலைவனாக நாதனாக இருப்பது எவ்வளவு சிரமமான காரியம் என்பதை அறிவோம். மனித சமூகம் முழுவதுமே நலம் பெற வேண்டும் என்ற நோக்கத்துடனேயே இவ்வுலகில் தோன்றிய பாபா உலகிற்கே நாதனாக இருந்து தமது தெய்வீக சக்தியால் எல்லோருடைய நலன்களையும் பேணி வருகிறார். ஒரு சமயம் அல்லும் பகலும் என் மக்களை பற்றியே சிந்தனை, எனக்கு உறக்கமில்லை, திரும்ப திரும்ப அவர்களுடைய பெயர்களை உச்சரித்த வண்ணமே உள்ளேன் என்பது பாபாவின் திருவாக்கு. துமால் என்ற பக்தரிடம், நேற்று இரவு முழுவதும் எனக்கு தூக்கமே கிடையாது, திரும்ப திரும்ப உன்னையே எண்ணியவாறு படுத்திருந்தேன், ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை கவனித்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது, இல்லையேல் உனக்கு என்ன நேரும் என்பதை ஆண்டவனே அறிவார் என பாபா கூறினார். இது துமாலை நோக்கி கூறினாலும் பாபாவை நம்பியுள்ள ஒவ்வொரு பக்தருக்கும் பொருந்தும் அரிய சாசனம். ஆகவே பாபா உலகிற்கு நாதனும் நாயகனும் ஆகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.